அது டீ வந்துருச்சு போல இருக்கு. டீ குடிக்க.
Okay, hi. Darshana.
அங்கிட்டு உங்களை யார் வந்து கூப்பிட்டுறாமா? நான் வரல அறவேத்த வானம் மூடிக்கிட்டு இருக்கோம்.
ம், வர அன்னைக்கு வரல. இன்னைக்கு ஒன்றும்
அழகா.
Your new subscriber. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்தாதான் இருக்கியா? என்ன பண்ற, தைக்கிறியா?
என் வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா?
இங்கதான் மாப்பிள்ள இங்கே வந்துருச்சு.
சிவசக்தி ஹாய்மா, ஹாய் தங்கம்.
அதான் நான் ஊர்ல தானே இருக்கேன். சரி சரி. ஆ, அவனை கேட்டேன் கேட்டுருக்காளே.
போதும்டா, நீங்க போதும்டா, நீங்க போதும்டா, நீங்க இல்ல அப்படிதானே நினைக்கிறீங்க.
இங்கே எடுக்கிறா ஷூட்டிங்.
நான் அரை மணி நேரத்தில் வந்துடுறோம். நீங்கள்
படம் படம் ஷூட்டிங்.
அவங்க சும்மா சொல்லுவாங்க ஆச்சி. அன்னைக்கு பத்தியெல்லாம் எப்போ வந்தாங்கன்னு.
வணக்கம் அம்மா.
அது
வணக்கம் தங்கம்.
அது மாதிரி.
அவ்வளவு நேரம் ஆக்க மாட்டேன்.
சுரேஷ் வணக்கம்.
எப்படியும் 2 மணிக்காச்சும் வந்துடுவேன்.
ஆனா அது வினோத மாப்பிள்ள மாதிரியே தெரிஞ்சிச்சு.
2 மணிக்கு வராமல் இருப்பாங்களா?
அதே யாருன்னு?
11 மணிக்கு ஃபோன் பண்ணுவேன்.
அந்த தம்பி பார்த்துட்டு அத்தையை நிற்கு பாண்டியன் இந்த
குழம்பு.
அது பாண்டியன்
தலைவரே தலைவரே.
அவங்க தானே எடுக்கிறாங்க. ம். இந்த ரைஸ் இருக்காங்க. அவங்க வினோத மாப்பிள்ள வந்திருக்காங்க.
எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்க தங்கம், நல்லா இருக்கேன். ஹாய்மா. ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி சரி. ஆ. எப்ப? நான் திங்கக்கிழமை கோயிலுக்கு போறேன். அது சரி சரி சரி.
எந்த ஊரு நீங்க? தேனி மாவட்டம் சாமி.
சனி ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லு.
Thanks. அம்மா டீ சாப்பிடுங்க.
ஆ சரி.
சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. சரி.
தேனி மாவட்டம். My name Kalyani.
வேற ஒன்றும் இல்லை. ஆ.
Hi Kalyani, எப்படி இருக்கீங்க? Brothers hi. வணக்கம் அம்மா. தமிழ் காலை தமிழர்கள் உங்கள் வீடியோ பார்த்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்குதம்மா. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்லும்போது எனக்கு 2 மடங்கான சந்தோஷம் கிடைக்குதுங்க இது மாதிரிலாம் பேசும்போது. சூப்பர் அம்மா. சந்தோஷம் சந்தோஷம். கல்யாணி.
இன்னைக்கு என்ன சமையல்? சந்தைக்கு போனீங்களா?
ஆமாம், நேற்று போனேன்ல.
நேற்று போனீங்களா? சரி.
இன்னைக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு, கீரை கூட்டு.
ஹாய்மா.
இங்க இது உங்க வீட்டுல வைக்கிறதே எங்க வீட்லயும்.
கானா சேகரன்.
நேத்து சூப்பா அன்னைக்கு ஒரு நாள் முள்ளங்கி சாம்பார் வச்சு கத்தரிக்காய் பொரிச்சிருந்தீங்களா?
கணேஷ் சேகரனா?
அன்னைக்கு எங்க வீட்ல அது.
ஹாய்மா.
நேத்து சூப்பு வச்சிருந்தியல்ல, சூப்பு காய் மட்டும்
ஹாய் சுரேஷ்.
கருணக்கிழங்கு
மில்கி.
கருணக்கிழங்கு அது மட்டும் எங்க வீட்டுல இன்னைக்கு வெண்டைக்காய் அப்படி குழம்பு, கீரை
ஹாய்மா.
கீரை கூட்டு.
கூட்டு. ஆனா எங்க வீட்டுல புடலங்காய் கூட்டு.
என்னைக்கு நான் சமையல் பார்த்தேன்.
நீங்களும் வந்திருந்தீங்களா சந்தைக்கு?
உங்கள் மோட்டிவேஷனல் வீடியோ சூப்பர் அம்மா.
நான் போனல, அவளோட தான் போனேன்.
அதான் நான் பார்க்கலையே.
ஹாய் அம்மா. உங்க ஆல் Video super. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பார்க்கல நான்.
Hi hi hi.
நான் தான் தெரிஞ்சது.
Subscribe பண்ணுங்க. தேனி ஹரி ஹாய்மா. அடேய் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன் பாரு. இந்த பக்கத்துல ஒரு பையன் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டாப்ல. ஆகாஷ். ஆர்த்தி சங்கவி அழகா இருக்கீங்க. கடவுளுக்கு நன்றி தங்கம். நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா கடவுளுக்கு நன்றி சொல்லணும்ல. ராஜேஷ் அம்மா எனக்கு டீ. வா தங்கம் குடிக்கலாம். வா சாமி குடிக்கலாம் வாங்க. உங்க வீடியோலாம் செம்மையா இருக்குமா. ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுங்க. தேனி ஹரி டிஜேன்னு என் பையனோட ஐடி இருக்கு. அந்த ஐடிக்கும் கொஞ்சம் இது பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க தங்கம். ஹாய் ஹாய் அழகு நல்லா இருக்கீங்க. Thank you thank you. Hi hi Kathir. Hi Kathir. எப்படி இருக்கீங்க? டீ குடிக்க ஹெல்த்துக்கு நல்லது. நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கேங்க. இப்போ தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து குடுத்தாங்க. மேலூர்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கோம். நீங்கள் அன்பானவங்க அன்பானவங்க. நன்றி, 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 நன்றி. ஹாய். என் பேரு கருப்பு பாண்டி. மாற்றுத்திறனாளி, திருமங்கலம், மதுரை. அப்படியா? சாரி சாரி தம்பி, சாரி தம்பி. நான் இப்போ இங்க மதுரை மேலூர்ல தான் தங்க இருக்கோம். என்னோட ஐடி ஃபாலோ பண்றது மாரி, என்னோட ஐடி சப்போர்ட் பண்றது மாரி, என்னோட பையனோட ஐடி தேனி ஹரி டிஜேன்னு இருக்கும். அந்த ஐடிய சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள நம்பி தான் அவன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். அதில பாட்டெல்லாம் நெறைய போடுறான். உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ அந்த பாட்ட கேளுங்க. அவன் அவனோட இசையில அழகா பாடி குடுக்குறான். ஹாய் அக்கா. என் நேம் ஒரு வட்டம் சொல்லுங்க அக்கா. The black shade. Black ஷேடா பா சங்கரன் கோவில். என்னம்மா படம் ஷூட்டிங்? நூலாம்படைன்னு ஒரு படம் தங்கம். என்ன மூவி ஆன்ட்டி? நூலாம்படைன்னு ஒரு படம். அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சூப்பர் அம்மா, சூப்பர் அம்மா. Hi sister, I am Malaysia, Malaysia. வாங்க வாங்க கணேசன், நல்லா இருக்கீங்களா? ஏடிஎம் தமிழ். ஹாய் அக்கா. வீட்ட சுத்தி காமிங்க.
ம்.
ஆச்சி உள்ள இருக்காங்க.
இருக்காங்க.
ஏனே
500 சில்லற வச்சுக்கல, 200 ரூவா 300 ரூவா தரீங்களா?
வாங்க அக்கா.
ஆமா.
ராஜபாளையம் வாங்க அக்கா. கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன்.
இல்ல.
மாற்றி தரவா?
யாரு ஹீரோ?
மாத்திக்கிட்டு வாங்க.
யாரு ஹீரோ? புதுமுகம். இதுல
ஆச்சியவே ஆளை காணோம்.
ஆச்சி உள்ள இருக்காங்க.
வந்து இவர் தெரியுமா உங்களுக்கு? பஞ்சமன் சார் இருக்கார்ல திருப்பாச்சியில, விஜய் கூட
ஆச்சி
ஃப்ரெண்டா நடிச்சவரு. அவரு தான் வந்து ஹீரோவுக்கு அப்பா, எனக்கு அப்பா.
ஆச்சி.
Hi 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 hi. Hi sister. எல்லாரும் வேலூர்ல இருக்கீங்களாம்மா? இல்ல சாமி, இங்க மதுரை மேலூர். வேலூர் கிடையாது, மேலூர். மதுரை மேலூர். ஹாய் அக்கா.
என்னய்யா?
நேம் அம்மா.
போன் ஆஃபீஸ் போனேன்.
ஆ
ஹலோ சிஸ்டர்,
ஆதார் அட்டை விட்டு போனேன்.
ஆ
சாப்பிட்டீங்களா? இல்ல இனிமே தான் சாப்பிடணும்.
ஃபோன் கேட்டாங்க,
ஹாய்
ஆ
ஃபோன் நம்பர் கேட்டாங்க.
அக்கா, how are you? Hi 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 hi.
ஆ ஆ
ஃபோனை வாங்கிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு காசு கொடுத்துட்டாங்க.
Pollachi வாங்க. கண்டிப்பா வர்றேன், கண்டிப்பா வர்றேன்.
காசு கொடுத்துட்டாளா?
பொள்ளாச்சி வர்றேன். ஹாய் அக்கா, நான் கிருஷ்ணகிரி.
ஆதார் அட்டை விட்டு போகணும்,
ஒரு ஹாய்
எடுப்பாங்க கேட்டா
ஆ
சொல்லுங்க அக்கா. ஹாய் சுரேஷ், கிருஷ்ணகிரி எப்படி இருக்கீங்க?
ஃபோனு விட்டு போகணும்.
நல்லா இருக்கீங்களா தங்கம்?
எனக்கு இந்த சிலிண்டர் வருமே,
காவேரி தண்ணி வருதா இருக்கான்.
ஹாய் அம்மா.
நாளைக்கு வாங்கலாமா?
I am Janaki. Hi Janaki.
இப்போ போன வாங்கலாம்.
Hi.
Yogi, இந்த அத்தை இதையும் தந்துட்டு போற வந்தா வாங்கி விடுறேன் சரியா?
Melur ஆமா. ஆமா சாமி, மேலூர் மேலூர்.
எங்கே வரிய?
கோமதி சங்கர் நேம்.
இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரையன்.
என் பேர் பாண்டிச்செல்வி.
நல்லா இருப்பேன், வந்துட்டேன்.
அப்ப சிலிண்டரு காலி சிலிண்டரு
இந்த அங்கே முன்னாடி கிடக்கு.
அது இப்ப வாரம்னா அவங்க சாயந்தரத்துக்கு வருவாங்க.
நீங்க போயிட்டு வாங்க, அதுக்குள்ளேயே வந்துடலாம் போங்க.
ஹாய் அக்கா.
இப்ப பழக்கம் வராது.
இந்த போவும் வந்துடுவேன், ஒன்றும் வேலை இல்லை.
சரி அப்ப போங்க போங்க.
அம்மா
ஆதார் கார்டு வேற என்ன கொண்டு போனேன்?
ஆதார் அட்டை விட்டு போகணும்,
பாருங்க.
ஆ
எதுக்கு
ஃபோனு விட்டு போகணும் கையில்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி,
என்னோட பையனோட ஐடியில போய் கமெண்ட் பண்ணுங்க.
எதுக்கு
போஸ்ட் ஆஃபீஸ்
தேனி ஹரி டிஜே.
எதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்?
எப்போதும் கடையில் எடுப்பேன்.
அவனோட ஐடியில ஃபாலோ பண்ணீங்கன்னா, அவன் தான் இப்ப பாட்டு போடுறான்.
எப்போதும் கடையில் எடுப்பேன்க்கா.
என்னோட ஐடியில பாட்டு போடுறது கிடையாது.
அந்த பலசர கடை இருக்குல்ல, அதில் எடுப்பேன்.
அது ஒரு சின்ன பிரச்சனை. அக்கா எங்க பாண்டியன் ஐடி?
போஸ்ட் ஆஃபீஸுக்கு எதுக்கு கொண்டு போகணும் ஆதார் அட்டை?
அவனோட ஐடி வந்து தேனி ஹரி டிஜே.
இந்த ஓஏபி வருதுல்ல,
ஆ
தேனி ஹரி டிஜே அப்படின்னு போட்டீங்கன்னா அவனோட ஐடி வரும்.
அந்த கடையில் எடுத்தேன். இப்போ அவங்க 1200 ரூபாய்க்கு 25 kilo எடுத்துக்கிறாங்க.
அபிஷியல். ஹாய் அக்கா. ஹாய் தங்கம். Hi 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 hi.
அந்த phone வந்து Network problem.
ATM Tamil caller. ஏயா கத்திய கத்தியா காமிச்சு விடுற?
ஒன்றும்
இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் தர
பயமா இருக்கு
பயப்பட வேண்டாம்.
மாட்டாங்க.
சாமி.
அந்தங்க நடக்கு முன்னாடி சிலிண்டரு இந்த முன்னாடி இங்கே தான் கிடக்கு சிலிண்டரு.
ஹாய் அக்கா, நன்றி. எப்படிம்மா இருக்கீங்க?
கதவு திறந்துடுறதுக்கு இந்த வந்துடுவேன், போவோம் வந்துடுவேன்.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சாமி. நான் நல்லா இருக்கேன்.
பூட்டிட்டு தாங்க, சாவியை தாங்க.
நானும் மேலூர் தான். நீங்க எங்க
ஆ பூட்டிட்டாங்க.
நான் இப்ப ரைஸ் மில்லுக்கு அரை வந்தா போயிடுவேன்ல.
மேலூர்ல? அம்மா இது என்ன ஊரு?
அளவா கொட்டை.
அளவா கோட்டை.
அலவாக்கோட்டை இந்த ஊர் பேரு. மதுரை மேலூர். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பரா எனக்கு பிடித்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி. இது வந்து ஷூட்டிங்க்கு வந்த இடம். எங்க வீடு கிடையாது சாமி. அந்தியூர் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி.
வேக வச்சீங்களா?
உன் வீடியோ.
என்னாச்சு?
வேக வச்சீங்களா?
ரேகை வச்சேன்.
அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் உங்க துணை video very good message, I like it. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த வாரு, இந்த புக்கு 1020 ரூபாய் இருக்கு.
God bless you. Hi அக்கா.
இந்தங்க முன்னாடி கிடக்கு காலி சிலிண்டர். இந்த போகவும் வந்துடுவேன்.
My name
சிலிண்டருக்காரர் வரல, ராத்திரிக்கு வருவேன், வாங்க நீங்க.
இந்த நான் இப்போ வந்துடுவேன்.
சுகுணேஸ்வரியா?
இங்கே என்ன போறேன், இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தானே போறேன்,
ஆபீஸ்ல இருக்கையில
சரி போயிட்டு வாங்க.
வந்துடுவேன்.
எனக்கு உங்கள ரொம்ப பிடிக்கும்.
சரி பூட்டிட்டு தாங்க சாவி.
உங்க வீடியோஸ் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஹாய்.
நான் அரை வர வந்தா அப்புறம் நான் போயிடுவேன்.
ஷூட்டிங் போயிட்டீங்களா அக்கா? ஆமா தங்கம், ஆமா தங்கம்.
நல்லா இருப்பா மகாராஜ். இந்த ஒரு தடவை மட்டும்
எப்ப வீட்டுக்கு போவீங்க? எப்ப வீட்டுக்கு போவீங்க? 3 நாள் ஷூட்டிங் சொல்லியிருக்காங்க தங்கம்.
போன அவர் கேட்டாருன்னா இந்த ஆட்சி இந்த போயிருக்கா வந்துடுவான்னு சொல்லி.
I love you அக்கா. சேம் டு you தங்கம். ஹாய் அக்கா.
சரி
Phone number, phone number.
ரூபா 1020 ரூபா வச்சிருக்கேன்.
அம்மா உங்க வீடியோ எல்லாம் சூப்பர் அம்மா.
சரி சரி
நன்றி, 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 நன்றி.
சரி போங்க.
ஹாய் அக்கா.
என்ன சும்மா
ஹாய் தங்கம்.
ஆமா, அது சும்மா உட்காந்துருக்கோம்.
உட்காந்துக்கணும் இருக்கு தேவையா?
அதான் லேட் ஆகும்.
அதுதான்
பூரா இத மாத்தி, மாத்தி, இத மாத்தி, அத மாத்தி.
அவங்கள கலட்டி மாட்டி இது பண்ண
அதனால லேட் ஆகும். I love you அக்கா. சேம் டு you Thangam.
என் பையனோட ஐடி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சாமியா. தேனி ஹரி டிஜே. அதில் தான் பாட்டெல்லாம் போடுறான். அழகா பாடி போடுறான். ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்குமா? பிரியாணி தானா? <laughs> கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. அம்மா நீங்க அம்மா உங்க ஃப்ரம் எங்க? தேனி மாவட்டமாக்கா. நீங்க ஹரிஹரன் மூவியில ஆக்ட் பண்ணியிருக்கீங்களா?
கதவு திறந்தா இருக்கு.
பாய் அக்கா. நன்றி. நீங்க உங்க வீடியோ எல்லாம் பார்ப்பேன். நான் +2 படிக்கிறேன். ஐயோ சாமி!
அங்கேயே பாக்குறாங்களே, என்னத்த பாக்குறாங்க?
எவ்வளோ சின்ன வயசுல என் வீடியோலாம் பார்க்குற அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தங்கம். அதெல்லாம் மோட்டிவேஷ்னலாவே இருக்கும். அக்கா சாப்பிட்டீங்களா? இல்ல தங்கம், இனிமே தான் சாப்பிடணும்.
யாரோ போனை வச்சுட்டு போயிட்டாங்க.
இல்ல இந்த தம்பியோட தான் போணும். எனக்கு என்ன லஞ்ச்? இன்னைக்கு என்ன லஞ்ச்? இன்னைக்கு இன்னும் தெரியல. இப்பதான் டீயே குடுத்துருக்காங்க, குடிச்சிருக்கோம். நீ எனக்கு லஞ்ச் என்ன லஞ்சுன்னு தெரியல. ஹாய்மா. அனுஷு. ஹாய் அனுஷ். நன்றி, நன்றி. I love you அம்மா. சந்துரு. ஹாய் தங்கம்.
இரநூறுவா கையில் இருக்குமா? வச்சு பே பண்ணுறேன்.
என் கையிலயா?
ம், எவ்வளோ இருக்கு?
ம்ஹ்ம். என் கையில காசே இல்ல.
ஏடிஎம் எடுத்து வர தப்பாக போச்சு.
நான் போன வட்டமா காசும் கொண்டு வந்தேன். ஏடிஎம் கார்டும் கொண்டு வந்தேன். இந்த வாட்டி எதையுமே எடுத்துட்டு வரல.
சரி,
என் பேர் பாண்டிச்செல்வி தங்கம். Hi, hi, hi.
ஆ
ஹாய்மா. ஹாய் தங்கம். அண்ணா அவட்ட கேட்டு பாருங்க கௌசிட்ட.
யாருக்கு பேசிட்டு
கௌசிட்ட. அவட்ட கேட்டா கிடைக்கும். ஹாய்மா. Hi, hi, hi. Poornima Devi. Hi தங்கம்.
ஆஹா, அப்பா நான் வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசல எங்க அம்மா கிட்ட.
இந்த தமிழ் கிறுக்கன். என்னங்க என்னோட வீடியோ ஐடி கமெண்ட் பண்ணிட்டேன் அம்மா. சுரேஷ். அந்த ஐடியில கமெண்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா. ஹாய்ப்பா. ஹாய் தங்கம். சரவணன். எவ்வளோ சேலரிக்கா ஒன் டேக்கு? ஒன் டேக்கு ரூ. 3 தங்கம். ஹரி
ஒரு 100 ரூவா கடன் தரேன் தரேன்.
வணக்கம். ஒன்று சொல்லுங்க.
ஒரு 50 ரூபா, 20 ரூபா.
ஸ்ரீலங்கா பொண்ணுக்கு hi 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 hi. Sri Lanka பொண்ணுக்கு ஹாய் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் ஸ்ரீலங்கா பொண்ணு. அனு I love you. நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? இல்ல சாமி, இனிமே தான் சாப்பிடணும். ஹாய்மா. ஹாய் தங்கம். ஹாய். அக்கா கிருஷ்ணகிரி வாங்கல் வந்தா வந்தா சொல். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. எவ்வளோ நாளா ஷூட்டிங்ல இருக்கீங்க? போன வாரம் வந்த தங்கம். போன வாரம் வந்து ஒரு 4 நாள் இருந்தேன். இந்த வாரம் வந்திருக்குன்னு எத்தனை நாள்னு தெரியல. உங்க பேர் என்ன? பாண்டிச்செல்வி சாமி என் பேரு. ஹாய். Hi, hi, hi. வணக்கம் சென்னையில இருந்து Satish. Hi Satish. Hi, hi. ஹாய்க்கா. ஹாய் தங்கம். அம்மா. ராஜு சுரேஷ். ஜெயலக்ஷ்மி. ஹாய்மா. ஹாய் தங்கம். எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாடா தங்கம்? Hi, hi. I love you அக்கா. சேம் டு தங்கம்.
அம்மா ப்ளீஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. என்ன ஷூட்டிங்? ஹாய்மா. நூலாம்படைன்னு ஒரு படம் தாங்க. புதுமுகங்கள வச்சு எடுக்குறாங்க. Happy new year 2024. ஹாய்க்கா. Thank you அக்கா. Super chat, love you love அம்மா. பை சப்போர்ட்டிங் ஹெல்த் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா, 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 கண்டிப்பா. என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் பையன் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேனி ஹரி டிஜே அவனோட ஐடி. அவன் அந்த மியூசிக் பாட்டு இதை மட்டும் தான் போடுவான். தேனி செல்வி. தேனி செல்வி. Hi hi. Thank you so much. Have a nice day. ஹாய்க்கா. Your place? Theni மாவட்டம். Hi Ramakrishna. Congratulations for your movie. படம் நல்லா வரணும்னு நானும் ஆண்டவனை கும்பிட்றேன். நீங்களும் கும்பிடுங்க. லாஸ்டா name Parthiban. Parthiban. Hi Parthiban. Hi bye. ஹாய்க்கா. ஹாய் தங்கம். என்ன உங்க வீட்டுக்காரர் என்னமோ சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு. ஹாய்க்கா, நான் போடி தான். அப்படியே தங்கம், ரொம்ப சந்தோஷம். போடியில் எங்க சாமி? நான் ராமகிருஷ்ணா ஐஎம் ராம் கிருஷ்ணா. கிருஷ்ணா ஐஎம் லயா. சாப்பிட்டீங்களா? இல்லை சாமி, தான் சாப்பிடணும். உங்கள் ஊரில் சிங்கப்பூரில் இருக்கீங்களா? I like you அக்கா. ஐஎம் வேற திருச்சி. இளையராஜா. இளையராஜா. Okay okay. Native பிளேஸ்க்கா? தேனி மாவட்டம். நீங்கள் இந்தியாவா? ஏய்யா, நான் இந்தியா தாயா தங்கம். ஹாய் அக்கா, நானும் தேனி. அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அக்கா, நான் குச்சனூர் பக்கத்துல இருக்கிற பாலார்பட்டி. ஓகே தங்கம், ஓகே தங்கம். பக்கத்துலேயே தான் நம்ம எல்லாமே ஒரே விதம். நான் ராசிங்காபுரம் சாமி. நிமிர்ந்து நில். பாரு, நீங்க எந்த ஊரு? போடி நாயக்கனூர், ராசிங்காபுரம். அது என்னய்யா நிமிர்ந்து நில்? உங்கள் ஊரில் சிங்கப்பூர் நாட்டில் யாராவது இருக்காங்களா? இல்லையே. சிங்கப்பூர்ல யார் இருக்கா? யாருமே இல்லையே. நீங்க இருக்கீங்கல்ல என்னோட உறவு சிங்கப்பூர்ல. யாருனாச்சும் கேட்டா நான் சொல்லிருவேன். ஹாய், ஹாய் அக்கா. ஹாய், ஹாய். அக்கா என்ன பண்றீங்க? நான் சூட் போயிட்டுருப்பேன். சூட் போவேன் தம்பி. சூட் போயிட்டு அப்படியே வீட்ல டெய்லரிங் இருக்கு. அத தச்சுக்கிட்டு இருப்பேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்ப்பா ஜெயலட்சுமி. இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல. இனிமே தான் சாப்பிடணும். இந்தா இப்ப தான் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
தேனியில எந்த ஊர்? உங்க வீடியோ சூப்பர் அக்கா. Thank you, thank you, thank you. அம்மா சாமி உட்கார முடியல. ஆமா தாயே. ஹாய் அக்கா, I am Ambika. நான் உங்களோட ஃபேன் அக்கா. சந்தோஷம் தங்கம், சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல நல்ல வாழ்க்கை அனுபவங்கள் சொல்லுங்க. கண்டிப்பா தங்கம், கண்டிப்பா தங்கம். வீடியோ சூப்பர்மா. தேங்க்யூடா தங்கம். ஜெயலட்சுமி அம்பிகா ரொம்ப நன்றிடா தங்கம். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் பையனோட ஐடி வந்து தேனி ஹரி டிஜேன்னு வரும். அந்த ஹரிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவன் பாட்டு இதெல்லாம் வந்து மியூசிக்ல ஆர்வங்கிறதுனால அவன் பாட்டெல்லாம் போடுவான், செய்வான்.
போய்த்தாங்க அந்த வண்டியை வேஸ்ட் பண்றதை வந்தாங்க. எவ்வளோ 5-6 ரூபா.
வீடியோ சூப்பர்மா.
பாப்பா கத்தாய்ப்பா.
ஓகேக்கா. ஓகே, I'm happy உங்ககிட்ட பேசுனதுக்கு. நீங்கள் என்னோட மெசேஜ் பார்த்து பதில் சொல்லிட்டு okay, bye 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 bye. அக்கா நான் நாகலாபுரம். ஓகே தங்கம், ஓகே தங்கம். ஓகே பாய் அக்கா. ஹாய் அக்கா, குட் மார்னிங். ஹலோ அக்கா, சாப்பிட்டாச்சா? அக்கா நீங்கள் சிங்கப்பெண்ணே சீரியலில் ஷூட் பண்ணுறீங்க? ஆமாம் ஆமாம், அமிர்தம்னு ஒரு கேரக்டர் வருவேன் நான்.
நல்லா உடச்சிருக்குல முன்னாடி கண்ணு தெரியல உனக்கு.
நிகழ்கால சூழ்நிலையில் உங்கள் பதிவுகள் அருமையாக உள்ளது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். என்னோட வீடியோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க வீடியோவுக்கு.
அண்ணே நான் காமிக்கிறேனே. மஞ்சள் கலர் வீடு இருக்குல்ல, மஞ்சள் கலர் வீட்டுல அந்த ஹீரோ நமக்கு இருக்கலாம். அம்மா ஆமா நல்லா இருக்கு.
எந்த ஏரியா அக்கா? எங்கள் ஊர் வந்து தேனி மாவட்டம் தங்கம். இப்போ இருக்கிறது வந்து மேலூர். எப்படி இருக்கீங்க அக்கா?
அப்பா சிங்கிப்பட்டி போற வழியிலப்பா.
I am Ambika. எனக்கு
இந்த கம்மா இருக்கு.
அட்வைஸ் சொல்கிறீங்க, தேங்க்ஸ்க்கா.
இல்ல அது அந்த சைடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது தங்கம், சாரி. நிறையா படிக்க தெரியாது. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் படிப்பேன்.
இவன் ஏன்டா இதுக்கு போனேன்?
அக்கா உங்கள் video super. Jayakumar thank you சாமி, thank you சாமி ஜெயக்குமார்.
கண்ணும் தெரியாத காமிடாரு அவனுக்கு. கண்ணு கேட்டா இருந்தா நல்லா இருக்கு அப்புறம் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்டா டேய்
ஆறுதலாகவும் மற்றும் நல்ல எண்ணங்களில் மனதில் தோன்றும் உங்கள் பதிவு. ரொம்ப சந்தோஷம் சாமி. ஹரி நிரோ ஹாய்மா. அடியே இவ லைவ் போனதுனால தான் கால் அட்டன் பண்ண முடியல. ஒரு ஒய்ஃபை ஈஸியாக ஓசியாக கிடச்சிச்சு. அதனால அது பக்கத்துலேயே செல்லு வச்சுட்டு போயிருக்க அந்த தம்பி. ஹரிக்கு ஒரு வீடியோ வந்து இது பண்ண சொன்னாப்புல. அவன் தம்பி பாட்டு போட்டான்ல, அந்த வீடியோவை காலையிலேருந்து என்கிட்ட ஒரு டவர் இல்லையாட்டிருக்குது, நீ என்னன்னு தெரியல. அந்த செல்லு ஓசியில் கிடைக்கும் போதே உன்னை போட்டுடலாம் அப்படின்ட்டு இருந்தா ஒய்ஃபை ஆன் பண்ணி அந்த தம்பி வச்சுட்டு போயிருக்காப்புல எனக்கா வேண்டி. Hi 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 Sivanya. என்ன ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன டாக்டர் பார்த்துட்டியா? இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்தோஷம் சந்தோஷம். ஹாய் அக்கா. ஹாய் தங்கம். நான் பணிக்கு செல்ல வேண்டும். கிளம்புங்க தங்கம், கிளம்புங்க தங்கம். என்னோட பையனோட ஐடி தேனி ஹரி டிஜே. அவனோட ஐடி வந்து Theni Hari DJ. Theni Hari DJ. Subscribe பண்ணி வைங்க. உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக பாட்டு பாடி தருவான்.
நான் வந்து அடிப்பேன்.
லைவ் போகிறேன். நீங்கள் எந்த கோவில் கும்பிட்றீங்க? நான் வந்து சிவகாசியில் இருக்க எங்கள் சாமி அங்காள ஈஸ்வரி, கொத்தால முத்தையா, கருப்புசாமி.
நாங்க வர்றோங்க, நீங்க போங்க.
சிவன்யா இளமதி. பாய் தங்கம்.